ஓம் சாந்தி. தலைப்பு: பேச்சின் விதிமுறை. இறை சட்டப்படி நம்முடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். என்னவென்று பார்ப்போம். நமது கர்மேந்திரியங்களில் ஒன்று வாய். இந்த உடல் என்ற வீட்டில் இரு புருவ மத்தியில் வீற்றிருக்கும் அழியாத உணர்வுகள், நல்ல குணங்கள், தூய்மை, அன்பு, ஞானம் அடங்கிய ஆத்மா நான். இவற்றை வெளிப்படுத்த, இந்த குணங்களை சக்திகளை வெளிப்படுத்த கண், காது, மூக்கு, வாய், மெய் போன்றவற்றை பயன்படுத்துகிறது. ஆத்மா இந்த உடலுக்கு ராஜா. இவருக்கு உட்புறமாக மனம், புத்தி, சம்ஸ்காரம், அதாவது நல்ல கெட்ட பழக்க வழக்கங்கள் என்ற மூன்று வித சக்திகள் உள்ளன. இதற்கு ஞானேந்திரியங்கள் என்று பெயர். மனம், புத்தி இரண்டும் ஆத்மா என்ற ராஜாவுக்கு முக்கிய மந்திரிகள். ஆத்ம ராஜா உத்தரவிட்டபடி மனம் புத்தி இயங்க வேண்டும். ஆனால் நடப்பது என்ன? மனம் புத்தி ராஜாவை தன் கையில் வைத்து ஆட்சி செய்கிறது. சுதந்திரமாக இருக்க வேண்டிய ராஜா புலன்களுக்கு அடிமையாக இருப்பதால் தான் துக்க வாழ்க்கை. இதனை மாற்றி சுகம் நிறைந்த வாழ்வு கொண்டு வரவே ஞான கல்வி அவசியம். சுய மாற்றமே விஸ்வ மாற்றம். உண்மை இதுதான். பகுதிக்கு வருவோம். ஞான கல்வியின் வழிப்படி நடப்போம். சுகமான வாழ்வு பெறுவோம். அனுபவ ரீதியான உண்மை இதுதான். ஆத்மா ஒரிஜினல் குணமே இனிமை, உண்மை, தூய்மையானது. அதன் வழிப்படி வாயை பயன்படுத்தி பலனை பெறுவோம். இனிமையாக பேச வேண்டும், அன்பாக பேச வேண்டும். யாரையும் அதிகாரத்தோடு பேச வேண்டாம். அப்படி பேசினால் யாருடைய மனதிலும் இடம் பெற முடியாது. பிறர் நம்மை பேசினால் விடுவோமா? சிந்தனை செய்து பாருங்கள். 10 வார்த்தைக்கு ஒரு வார்த்தை பேசுங்கள். மகான்களின் மகான் தன்மை அர்த்தமுள்ளதாக பேசுதல். மௌனத்திற்கு மதிப்பு அதிகம். பிறர் மனம் புண்பட பேசுதல், இரட்டை பொருள் படுமாறு பேசுதல், விகார உணர்வு தோன்றுமாறு பேசுதல் போன்ற கேலி பேச்சுக்கள் மகா பாவம். பாவ கணக்கோ புண்ணிய கணக்கோ ஆத்மாவில்தான் மறைவாக பதிவாகிறது. உள்ளழகு பாருங்கள், இன்னர் பியூட்டி. குணங்களின் அழகுதான் இன்னர் பியூட்டி. இதனைத்தான் இறைவன் பார்க்கிறார். பணிவான வார்த்தை, இப்படி செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று கூறிவிட்டு யோசிக்க நேரம் கொஞ்சம் கொடுங்கள். மாற்றம் கட்டாயம் காண்பீர். அன்பிற்கு கட்டுப்படுகின்ற மாதிரி யாரும் அதிகாரத்திற்கு கட்டுப்பட மாட்டார்கள்.
ஆகவே இந்த மாதிரி பயிற்சியை அதிகாரத்திற்கு கட்டுப்பட மாட்டார்கள். இந்த விதிமுறைப்படி நம்மை கொஞ்சம் முயற்சி செய்து பயிற்சி செய்வோமானால் அதிலிருந்து கிடைக்கிற மரியாதைகள் உங்களை சகஜமாக முன்னேற்றத்தில் கொண்டு வந்துவிடும். பிறர் மனமென்ற சிம்மாசனத்தில் இடம்பெற கூட வைக்கும். நம்மை பார்த்து அணுகவே பயப்படக்கூடாது. யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது. எக்காரணம் கொண்டும் எந்த சூழ்நிலைக்கும் அடிமையாகி கூட வார்த்தைகளை கொட்டிவிடக்கூடாது. எல்லாவற்றையும் விட மேலானது மௌனம், அமைதி. அந்த மகான்கள் அந்த பாதுகாப்பு கவசத்தை சூடிக்கொண்டிருந்தார்கள். அதனால்தான் மற்றவர்கள் வணங்கக்கூடியவர்களாக ஆகனார்கள். மகான்கள் வரிசையில் வந்தனர். மதிப்பும் மரியாதையும் அவர்கள் காலடியில் வந்து குவிந்தன. அப்பொழுது கூட அவர்கள் எண்ணத்தில் கூட அதை எடுக்கவில்லை. ஆகவே அந்த அளவுக்கு நாமும் வாழ்ந்து காட்டுவோம். இறைவனின் மனம் என்ற சிம்மாசனத்தில் கூட தானாகவே இடம்பெற முடியும். அழகாக பேசி, அழகாக எழுதி, அழகாக பாடி காட்டிவிடலாம். இது பண்டிதனின் வேலை. ஞானி அப்படி அல்ல. பக்கா ஞானி யோகி இந்த ஞானத்தேனை உண்டு அதன் சுவையை அனுபவித்த பின் அந்த அனுபவத்தை நீங்களும் பெற வைக்க நடமாடும் காட்சி பொருளாக விளங்குபவர்கள். அப்பத்தான் இந்த கருத்துக்கள் என்ற ஞான அம்பு பிறர் மனம் புத்தியில் வேலை செய்து சிந்திக்க தூண்டும். மீண்டும் மலரும் இதே ஞான திரையில் ஞானப் பூக்கள். ஞானப்பூக்களை பறிக்க வாரீர். ஓம் சாந்தி.